ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு பக்தர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்துட்டு அவரோட பிரச்சனைகளை கூட கூடையா பெரியவா கிட்ட சொல்லிட்டு இருந்தார். எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்ட மகா பெரியவா அவரை உட்கார சொல்லிட்டு எல்லாருக்காகவும் ஒரு உபதேசம் பண்ணினார். உங்க எல்லாருக்குமே கருடாழ்வாரை பத்தி தெரிஞ்சிருக்கும். அவர் பெருமாளோட வாகனம். அவருக்கு பெரிய திருவடின்னு ஒரு பேர் இருக்கு. அவரை தரிசனம் பண்ணினா பகவானையே தரிசனம் பண்ணின பலன் கிடைக்கும். மந்திரங்கள்லேயே சிறந்ததுன்னு சொல்லப்படுற காயத்ரி கருடனோட கண்கள். ஸ்தோத்திர மந்திரங்கள்லாம் கருடனோட சிரசு. சாமவேதம் அவரோட உடம்புன்னு எல்லாம் சாமவேதம் சொல்றது. அந்த வகையில கருட தரிசனம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அது அவ்வளவு சுலபமா எல்லாருக்கும் கிடைக்காது. வானத்துல கருடன் வட்டமிடுறதும் கத்துறதும் நல்ல அறிகுறி. கோவில்ல கும்பாபிஷேகம், யாகம், சிறப்பு வழிபாடுகள்லாம் நடக்கிறச்சே கோவிலுக்கு நேர் மேல கருடன் வட்டமிடுறதை இன்னிக்கும் பார்க்கலாம். கருட தரிசனம் பாப்ப விமோச்சனம்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு கருட சேவை பக்கத்துல எங்க நடந்தாலும் கட்டாயம் தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணினா நாம செஞ்ச பாவம் எல்லாம் போயிடும். எங்க போயும் தீராத நாகதோஷம் கருட தரிசனத்துல போயிடும். தோல் வியாதிகள், ரொம்ப நாளா வைத்தியத்துக்கு கட்டுப்படாத கர்ம ரோகம் எல்லாம் குணமாயிடும். திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை பூஜை பண்ணினா அவளுக்கு பிறக்கிற குழந்தைகள் அறிவாளியாகவும் தைரியசாலியாகவும் இருப்பா. எல்லா பெருமாள் கோவில்லையும் கருடாழ்வாருக்கு தனி சந்நிதி இருக்கு. கருடாழ்வாரை தரிசனம் பண்ண பண்ண நாம் பிரச்சனைன்னு புலம்புற எல்லாமே காணாம போயிடும். அதனால கஷ்டத்தை நினைக்கிறத விட்டுட்டு கருடாழ்வாரை தரிசனம் பண்ணுங்கோன்னு சொல்லி முடிச்சார். கருட சேவைன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இதுல இவ்வளவு மகத்துவம் இருக்கான்னு எல்லாரும் கண்கள் பனிக்க கேட்டுன்னு இருந்தா. இது அந்த பக்தருக்கோ இல்லை அங்க இருந்தவாளுக்கோ மட்டும் சொல்லல, இது நாம எல்லாருக்குமான செய்தி. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு உலகத்துல எதுவுமே இல்லை. கருடாழ்வாரை தரிசிப்போம், எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று வாழ்வோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.